இந்த செய்தியின் தலைப்பு சீர்கேடான வீண் பேச்சு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் காணப்படுகிற மிக பெரிய விசுவாசத்துக்கு விரோதமான தடுமாற்றத்தை கொண்டு வருகிற காரியம் என்னவென்று சொன்னால், தேவ பிள்ளைகளுக்குள்ள காணப்படுகிற வீண் பேச்சு. இதை குறித்து பரிசுத்த பவுல் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்லுகிறார், சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு, அவைகளால் அவர்கள் அதிக அவபக்தியுள்ளவர்களாவார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதத்தின் மூலமாக தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு அருமையான ஆலோசனை என்ன தெரியுமா? நீங்கள் தேவ பக்தியிலே வாழ வேண்டும், வளர வேண்டும். தேவ பக்தியை மறுதலிக்கிறவர்களாகவும் அவபக்தியுள்ளவர்களாகவும் மாறிவிடக்கூடாது. ஒருவேளை நீங்க சொல்லலாம், பிரதர் நான்லாம் அவபக்தியுள்ளவனா மாறவே மாட்டேன் பிரதர். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, இயேசு கிறிஸ்து கூடவே இருந்த பேதுரு அவரை மறுதலிக்க மாட்டேன்னு சொன்னவரே மறுதலிச்சிட்டார். அதனால எந்த மனுஷனுக்கு எப்போ சோதனை வருங்கிறது நமக்கு தெரியாது. எப்படிப்பட்ட சோதனை உங்களை கர்த்தரை விட்டு தூர பிரிக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆகவே தேவனுடைய ஆலோசனைக்கும் வசனத்துக்கும் நம்ம செவி கொடுக்கணும். தேவனுடைய ஆலோசனைக்கும் வசனத்துக்கும் நம்ம கீழ்ப்படியணும். அப்படி தேவனுடைய வசனத்துக்கும் ஆலோசனைக்கும் செவி கொடுக்க மறத்துட்டோம், கீழ்ப்படியலைன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வஞ்சிக்கப்படுவது நிச்சயம். அப்போ இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற அருமையான காரியம் என்ன தெரியுமா? சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு. எனக்கு தெரிந்த ஒரு சபையில சில பெண்கள் குழு குழுவா போய் என்ன பண்றாங்க, ஊழியம் செய்கிறேன்னு போறாங்க, வீடுகளை சந்திக்க போறாங்க, கைப்பிரதிகளை கொடுத்து கிராமங்களில் ஊழியம் செய்ய போறாங்க. இந்த பெண்கள் அந்த சபையில தங்களை குறித்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நாங்கள் ஊழியக்காரிகள், நாங்கள் ஊழியம் செய்கிறோம், நல்லது, நீங்கள் ஊழியம் செய்றீங்க நல்லது, ஆனால் அழைக்கப்பட்ட ஊழியக்காரி கிடையாது. கர்த்தர் நிமித்தமாய் கட்டுண்டு தேவ மனுஷன் உங்கள் போதகர் சொல்லுகிறதுனால கொஞ்சம் ஊழியங்களுக்கு போகிற விசுவாசத்தில் கொஞ்சம் பலப்பட்ட ஊழியக்காரி. ஒரு விஷயம் பாருங்க, அப்படி போகிற பெண்கள் அவர்களுக்குள்ள பேசிட்டு போகிறாங்க, இன்னைக்கு நம்ம சபைக்கு வந்த ஊழியக்கார் பார்த்தீங்களா, அவர் பிரசங்கம் சரியில்லையே, அந்த பாஸ்டர் சூப்பர். பாருங்க, ஒரு ஊழியக்காரனை தாழ்த்தியும் ஒரு ஊழியக்காரனை உயர்த்தியும் அவர்களுக்குள்ள நியாயம் தீர்க்கிற ஒரு காரியத்தை செய்து கொண்டு போறாங்க. அவங்க பார்வைக்கு அது எப்படி தோணுதுன்னா, நாம கர்த்தருக்குள்ள இருக்கிறோம், நாம கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறோம். நம்ம சபைக்கு வந்து பிரசங்கம் பண்ற இந்த ஊழியக்காரர் அவர் சத்தியத்தை போதிக்கல, இவரு சரியா பேசுறார். நல்லா கவனிங்க. இப்படிப்பட்ட சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு உங்களை விலக்கி காத்து கொள்ளணும். ஆவிக்குரிய காரியத்தை பேசுனது போல தோணப்பட்டாலும் அது ஒரு வீண் பேச்சு என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில நீங்க கவனிச்சு பாருங்க, எங்க வஞ்சிக்கப்படுறோம், எதுல வஞ்சிக்கப்படுறோங்கிறது தெரியாது. ஆனா வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போன பிறகு உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஐயோ, நான் வஞ்சிக்கப்பட்டுட்டேனே, விழுந்துட்டேனே, நான் விழுந்து போவேன் நினைக்கலையே, நான் கர்த்தருக்கு துரோகம் பண்ணுவேன் நினைக்கலையே, எப்படி இந்த பின்மாற்றம் வந்தது? முதல்ல சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து இந்த இருதயம் மன மேட்டிமை அடைந்து தேவனுடைய கிருபையை மறந்து நம்மை நியாயாதிபதிகளை போல நினைத்து கொண்டு மற்றவர்கள் அற்பமா நினைச்சு பேசுறது. சில விசுவாசிகள் இருக்காங்க, இன்னைக்கு நம்ம பாஸ்டருடைய பிரசங்கம் சரியில்லை, நேற்று தான் நம்ம பாஸ்டர் நல்லா பேசினாங்க, இன்னைக்கு அவர் பிரசங்கம் சரியில்லை. நான் என்ன சொல்றேன், ஒரு பாஸ்டர் பிரசங்கம் சரியா இருக்கு சரியா இல்லைன்னு நீங்க உங்களுக்குள்ள பேசி கொள்ளுகிறதினால் உங்களுக்கு என்ன கிடைக்கிறது? நீங்க ரெண்டு பேர் பேசுறீங்க, இன்னைக்கு நம்ம பாஸ்டர் சூப்பரா பேசினார், அப்படி நீங்க பேசிக்கிட்டதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்கு நம்ம பாஸ்டருடைய செய்தி சரியே இல்லை, அப்படி பேசுறதுனால உங்களுக்கு என்ன லாபம் இருக்கு, இல்லை என்ன நட்டம் இருக்கு சொல்லுங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் பிரசங்கம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு, மறுநாள் பிரசங்கம் உங்களுக்கு பிரயோஜனமா இல்லைன்னா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு எங்கள் போதகர் பிரசங்கம் பண்ண வார்த்தை எனக்கு பிரயோஜனமா இல்லையே, எனக்கு அதுல தேவையான வார்த்தை இல்லையே, ஆண்டவரே எனக்கு தேவையான வார்த்தையும் நீங்க தாங்க, அப்படி ஜெபம் பண்ணுங்க. இல்லை எங்க போதகரை இன்னும் வல்லமையா பயன்படுத்துங்க, அப்படி ஜெபம் பண்ணுங்க. அதை விடுத்துட்டு 2-3 விசுவாசிகளை சேர்ந்து நீங்க பேசுகிற வீணான வார்த்தைகள் அது பாவமாக முடியும். நான் அல்ல, வேதம் சொல்லுகிறது, சீர்கேடான வீண் பேச்சுக்கு நீங்கள் இடம் கொடுத்தா அவபக்தியுள்ளவர்களாக மாறிவிடுவீர்கள் என்று சொல்லுகிறது. எதுக்கு நீங்களும் நானும் அவபக்தியுள்ளவர்களாக மாறணும்? எதுக்கு தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாக காணப்படணும்? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபையை பிடித்து கொண்டு கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஸ்தானத்துல நிலைத்திருப்பீர்கள் என்றால் கிறிஸ்துவுக்குள் வளருவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலவேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார் என்று சொன்னது போல ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தணும். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு உமது பிள்ளைகளை விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.